வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா யத்திராஜன். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறுபான்மை அணியின் செயற்குழு உறுப்பினர் எஸ் சையத் அலி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆர் சி பால் கனகராஜ் அண்ணா சாலையில் உள்ள தர்காவிலும் எழும்பூரில் உள்ள மோதி பாபா தர்காவிலும் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறுபான்மை அணியின் செயற்குழு உறுப்பினர் எஸ் சையத் அலி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆர் சி பால் கனகராஜ் அவர்கள் அண்ணா சாலையில் உள்ள தர்காவிலும் எழும்பூரில் உள்ள மோதி பாபா தர்காவிலும் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
எனது பிறந்த நாளை முன்னிட்டும் என் உடல் நலனில் அக்கறை கொண்டும் மவுண்ட் ரோடு தர்காவிலும் இந்த மோத்தி பாப்பா எழும்பூர் தர்காவிலும் வேண்டுதலின் பொருட்டு இங்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதை ஏற்பாடு செய்தவர் சையத் கனி என்ற என்னுடைய நண்பர், ஒரு பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு பொறுப்பில் இருக்கின்றார். இந்த தர்காவிலே அவர் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையுடன் வந்திருக்கிறார். நாங்கள் எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டு இன்று வந்திருக்கிறோம். நிறைய ஏழை எளியோருக்கு உணவுகள் வழங்குவதாக அறிவித்து உணவுகள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு எதற்கு எதை குறிக்கிறது என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு இஸ்லாமியர் இங்குள்ள அனைத்து மக்களுடன் நன்றாக பழகி ஜாதி மத பேதமின்றி செயல்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான தடையும் செய்யவில்லை என்று அதன் பொருள். அவர் சுதந்திரமாக இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மதத்திற்கு எதிரான கட்சி என்ற தவறான பிரச்சாரத்தை ஒழித்து இன்று எல்லோர் மத்தியிலுமே அவர் ஒரு சிறந்த ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதியாகவும் சிறந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராகவும் எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் அவருடைய செயல்பாடுகள் நிச்சயமாக நல்ல விதத்திலே முடியும் என்று நம்பிக்கையுடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அது அவங்கவுங்க கட்சியினுடைய நிலைப்பாடுங்க. பொதுவாக வந்து என்னன்னாக்கா இது ஃப்ரீ ஸ்கூட்டு தான். அது டிஎம்கேக்கு யாருமே தேர்தலில் நிற்காம, ஏன்னா எல்லோருக்கும் தெரியும், இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போதும் கூட ஆர்கே நகர் தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கலை. அதற்கு காரணம் என்னென்னா, ஆட்சியாளர்கள் வந்து அதிகார பலம் வைத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, பணபலம் வைத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை. அதன் அடிப்படையிலே இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கவில்லை, தேர்தல் நிற்கவில்லை. அதனால் இது ஒரு ஃப்ரீ ஸ்கூட் தானே தவிர, அவர் சொன்னது போல திமுக வந்து இவங்களை எதிர்த்து நிற்க திராணி இல்லாமல் நிற்கவில்லை என்ற பொருள் அல்ல. நிற்பது தேவையற்றது என்ற ஒரு கருத்தில் தான் நிற்கலை. மற்ற கட்சிகளும் அப்படித்தான். ஏன்னா ஆளுங்கட்சியின் போது அந்த அதிகார பலம் இருக்கும், பணபலம் இருக்குன்றதுனால. ஆனால் அது அவருடைய சொந்த கருத்து, அவருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து. இல்லை இல்லை மாநில அரசு நிச்சயமாக அந்தந்த மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அவர்கள் தான் தொடர்ந்து நடத்த வேண்டும். மத்திய அரசு முதல்ல இருந்தே அதுக்கு அழுத்தம் கொடுத்து தான் இருக்குது. மத்திய அரசு எங்கெல்லாம் ஆளுகின்றதோ அந்தந்த மாநிலத்தில் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா குட்டு வெளிப்பட்டுருன்ற ஒரே காரணம் தான். உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. அது நமக்கு வந்து எல்லாரையும் எல்லா ஜாதியினரும் கூப்பிட்டு உனக்கு எவ்வளோ, உங்கள் உங்கள் இதில் எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்கள் இதில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு கேட்டாக்கா, தமிழ்நாடு ஜனத்தொகை வந்து இரு மடங்காக அவங்க சொன்ன கணக்கை கூட்டினோம்னா வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் வந்து தவறாக என்னுடைய ஜாதியினோட பலம் இவ்வளோ, ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வந்து பத்து லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்றது, ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றது, அதெல்லாம் இல்லாமல் உண்மையான அந்த பிரதிநிதித்துவம் வேணும், உண்மையான இடஒதுக்கீடு அவர்களுக்கு போய் சேர வேண்டும், அவர்களுக்கு உண்மையான நலத்திட்டங்கள்லாம் போய் சேரணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு இருப்பது அவசியம். ஏன்னா ஒரு ஒரு சாதி சின்ன ஒரு ஒரு கூட்டமாக இருக்கும், அந்த கூட்டத்தை யாரும் கண்டுக்காமல் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னாக்கா கணக்கெடுப்பு இருக்கணும். அதிகமானவங்களே மீண்டும் மீண்டும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறும். அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தேவைதான். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படுவதாகத்தான் நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டிலே துளியும் கூட மதத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கையில் யாரும் இங்கு நடந்து கொண்டதில்லை. சமீபத்திலே வெளியான புதுதில்லி தேர்தல் முடிவுகளின் போது இஸ்லாமியத்தை சார்ந்த தலைமை காசி அவர்கள் பாரதிய ஜனதாவுக்குத்தான் ஓட்டு ஓட்டு போட்டேன் என்று பெருமையாக சொல்லியிருக்கிறார். காரணம், தவறான பிரச்சாரங்கள், பொய் பிரச்சாரங்கள் செய்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே விரைவிலே மக்கள் புரிந்து கொள்வார்கள். எங்களை பொறுத்தவரை எல்லாம் அவரவர் அவரவர் மதத்தினை முக்கியத்துவம் கொடுத்து அவரவர் கடவுளை வழிபடுவதிலே எந்த விதமான தடங்களும் இல்லை என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையிலே எனக்காக பிரார்த்தனை செய்து என் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கு வேண்டுதல் செய்த அன்பு நண்பர் சையத் அவர்களுக்கும் அவரை சார்ந்த நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமகிழ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ ஈரோடுல வந்து திமுக ஜெயிச்சு, அதுமாதிரி டெல்லியில் BJP வந்து ஆட்சி அமைக்க போகுது. இப்போ திமுக வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து டப்பாசு இந்த மாதிரி வந்து வெற்றி கொண்டாட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் BJP சார்பாக தமிழ்நாட்டில் எதுவுமே பண்ணல.
டெல்லியில வந்து அது எதிர்பார்க்கப்பட்ட முடிவு. இது வந்து இவங்க வந்து திமுக வந்து இடைத்தேர்தலை வந்து எதிர்பார்க்கலையோ என்னவோ ஜெயிப்போம்னு சொல்லிட்டு அதனால ஒரு ஆனந்த மகிழ்ச்சிக்கு கொண்டாடத்துக்கு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஆனால் தலைமை கழகத்தில் கமலாலயத்தில் டெல்லியினுடைய வெற்றியை மாண்புமிகு முன்னாள் கவர்னர் தமிழிசை அவர்கள் கொண்டாடினார்கள். அங்கங்கே அந்தந்த ஊரில் கொண்டாடினாங்க, கொண்டாடலன்னா சொல்ல முடியாது. பட் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த ஈரோடு வெற்றியை கொண்டாடுகிறது என்று சொன்னால் அவர்கள் எதிர்பார்க்காத முடிவு என்று அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். இது வந்து ஜெயிப்போமோ ஜெயிக்க மாட்டோம் சந்தேகத்தில் இருந்திருப்பாங்களோ என்னவோ தெரியல. ரெண்டாவது, இதை வந்து ஒரு அடிக்கோலாக காட்ட விரும்புகிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக தான் ஜெயிக்கும், அந்த பாருங்க முன்னோடின்னு. எப்பயுமே ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயிப்பது வரலாறு. ஏன்னா ஒரு அந்த தொகுதியில சின்ன தொகுதியில ஒரு பத்து மினிஸ்டர் போய் வேலை செஞ்சால் அது என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால பவர் செக்டார், பவர் இருக்கு, பணம் இருக்கு. அதனால இடைத்தேர்தலாம் ஒரு பொருட்டா பார்க்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சாங்கனாக்கா இந்த மாதிரி பட்டாசு வெடிச்சு கொண்டாடலாம். அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
இப்போ அரசு புறம்போக்கு நிலத்தெல்லாம் பட்டா வழங்க தமிழகம்.
வரவேற்கத்தக்கது சார். அது நிறைய பேர் சென்னையிலேயே கூட நாங்கள்லாம் வந்து வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் நிற்கும் பொழுது வடசென்னையில் பல பகுதிகளில் பட்டா கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி நிறைய சொன்னாங்க. அதாவது ரயில்வேக்கு சொந்தமான இடத்துல இருக்கிறவங்க இருக்கா, அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த சொன்னோம். ஒரு எண்பத்தாறாயிரம் பேருக்கு பட்டா விடுறாங்க தமிழ்நாடு முழுவதும் சொன்னாக்கா உண்மையிலேயே வழங்க வேண்டும். அது வந்து ஒரு புள்ளி விவரத்திற்காக எண்பத்தாறாயிரம் பேருக்கு நான் கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு யாரை கேட்டாலும் எனக்கு கிடைக்கல உனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. உண்மையிலே போய் சேரணும், சேர்ந்தா வரவேற்கத்தக்கது. அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்துல. ஏன்னா மக்கள் வந்து நெடுநாளாக அங்கே குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கேட்பது என்பது அவங்களுடைய உரிமை, அதை கொடுப்பது என்பது அவருடைய கடமை. அதனால அப்படி கொடுக்கறத வரவேற்கிறோம்.